ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பயிற்சி பலன்கள் பிப்ரவரி மாதத்திற்கு உண்டானது. இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் பிப்ரவரி மாதத்தில் பதினொன்றாம் தேதியிலிருந்து மார்ச் ஏழாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பயிற்சி இது. dhanusu ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு எதுக்காக அப்படின்னா, இந்த எபிசோட் எதுக்காக அப்படின்னா, பல பேர் என்கிட்ட ஃபோனில் கேட்கறதுக்கு பலன் சொல்கிறது எதுக்காக சொல்கிறீங்க சார் அப்படின்னா, இந்த சுக்கிரனை வச்சு தான் உங்களுடைய நட்பு உறவுகளை நீங்கள் எப்படி பேண போகிறீங்க, பேணி காக்க போகிறீங்கிறத சொல்ல முடியும். இந்த சுக்கிரன் நல்ல விதத்தில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தவறான தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் ம களத்திர காரகன்னு பேர் இவர் சுக்கிரனுக்கு. இந்த சுக்கிரன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்லேயே மெயின்டைன் பண்ண தெரியாது. ரிலேஷன்ஷிப்பை எந்த ஒரு நண்பனையோ நண்பியையோ உங்களால் மெ நண்பனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு முயற்சிகள் எடுக்க முடியாது. அது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏற்படும். இது உங்கள் ஜனனகால ஜாதகத்திலையும் சரி, இப்போ கோச்சார ரீதியாகவும் சரி. சுக்கிரன் இருக்க வேண்டிய இடங்கள் எது, எது சூப்பரான இடம், எது சுமாரான இடம், எது வந்து சொல்லக்கூடாத இடம், இருக்கக்கூடாத இடம் அப்படின்னு பார்த்தா சூப்பரான இடம் எந்தெந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு தன லாபம், தொழில் லாபம், திரவிய லாபம் ஏற்படும் அப்படின்னு கேட்டால் உங்கள் ராசி இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். சுமாராக இருக்கக்கூடிய இடங்கள் சில இடத்துல இருந்தால் ஏதோ பேருக்கு ஒரு நல்லதும் கொடுப்பாரு கெட்டதும் கொடுப்பாருன்னா நாலாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் இருந்தால் சுமாரான பலன்களை கொடுப்பாரு. இருக்கக்கூடாத இடங்கள் ஆனால் இருந்து தான் ஆகும், ஆனால் அந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டால் ஆறு, ஏழு, பத்து ஆகிய மூன்று இடங்களில் சுக்கிரன் இருந்தார்னா உங்களுக்கு வில்லங்க ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வில்லங்க எதனால் ஏற்படும்னா அபவாத பெயர் ஏற்படும், நட்பு உறவில் உங்களுக்கு பகைமை ஏற்படும், உடன் பணியாற்றுபவர்கள் விஷயத்தினால் உங்களுடைய தொழிலில் ஒரு மந்தத்தன்மை, தொழிலில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து மார்ச் ஏழாம் தேதி வரைக்கும் மகர ராசியில் உச்ச செவ்வாயோடு இணைந்து பயணிக்கக்கூடிய சுக்கிரனால உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்கள் என்பதை இப்பொழுது அறிந்து கொள்வோம், வாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன் அறிய விரும்பும் டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவரும் உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பலன்களை அறிந்து கொள்ளலாம். நான் சென்னையில் இருக்க, அதற்கு சென்னையில் இருக்கிறவங்க நேரில் அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் டைமுக்கு அங்கே நேரில் வந்து பலன்களை அறிந்து கொள்ளலாம்.
இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த வாட்ஸ்அப்பில் கன்சல்டேஷன் கேட்டாலும் சரி, இதற்கு கன்சல்டிங் சார்ஜ் உண்டு, ஃபீஸ் உண்டு. dhanusu rasi ராசிக்கு இரண்டாம் இடத்துல விரையாதிபதி செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. உங்கள் ராசியிலிருந்து உங்கள் ராசிநாதன் குருவுக்கு எதிரி உங்களுக்கு பாதகாதிபதி அவர் இரண்டாம் இடத்துக்கு பெயர்க்கிறது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்ல பலனை ஏற்படுத்தும். ஏன்னா உச்ச செவ்வாய்க்கு தான் அங்கே பவர் ஜா ஜாஸ்தி. அதே சமயம் சுக்கிரன் வந்து நட்புக்கு வீட்டுக்கு போயிருக்காரு. சனி வந்து சுக்கிரனுடைய மாணவன். அந்த சுக்கிரன் சொந்த அந்த மாணவனுடைய வீட்டுக்கு போயிருக்கிறதுனால அங்கே மரியாதையும் கிடைக்கும். அந்த இடத்துல செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூடவே செலவையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் திருமண செலவு, குழந்தைகளின் புது குடித்தனம் போகுதல், குழந்தைகளின் வருமானத்தை ஏற்படுத்துதல் போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிக்காக கடல் கடந்து போகக்கூடும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது சாதகமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இந்த dhanusu ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறதுனால குடும்பத்தில் சுப நிகழ்வுகளாக வரக்கூடிய மாதமாக இருக்கும். ஒன்று விட்டா ஒன்று, ஒன்று விட்டா ஒன்றுன்னு செலவாக வந்துன்னு இருக்கு சார் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அப்பேற்பட்ட செலவு. இந்த மாதம் வருமானம் பத்தாயிரம் ரூபானா செலவு ஒரு லட்ச ரூபா இருக்கும். ஆனால் அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு எப்படி பணம் வந்ததுன்னு தெரியாது, எப்படி செலவாச்சுன்னு தெரியாது. அதை செலவு பண்ணி சந்தோஷமாக இருப்பேன், கடனும் இருக்காது. இதுதான் அங்கே ஸ்பெஷாலிட்டியே. ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வருமானம் ரொட்டேஷனுக்கு பணம் வந்துட்டே இருக்கும். ஏதாவது ஒரு முன்ன போட்டு பின்ன பெரட்டுறது, இப்படி பெரட்டின்டே இருப்பேன். இந்த பெரட்டல் காரணமாக வருமானம் வந்தது தெரியாது, போகிறது தெரியாது, ஆனால் செலவாயிடும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும், ஆனால் கடனும் இருக்காது. ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு மரியாதைகள் கூடுகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். குடும்ப தலைவிகள் சந்தோஷத்தை அனுபவ அனுபவிப்பார்கள். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் தொழில் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரிகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு உங்களுக்கு அலைச்சலை தரக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்களாம் அலைச்சலை சந்திப்பீர்கள். அந்த அலைச்சல் காரணமாக உங்களுக்கு உடல் அசௌகரியம் ஏற்படுமான்னு கேட்டால் அதுவும் இருக்காது. எப்படி சார் அப்படின்னா எங்களுக்கே தெரியல சார், உடம்புல என்னமோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, என்னமோ உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய ஆக்ரோஷ பாசிட்டிவ் எனர்ஜி போன மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயம் உங்களுடைய எதிரிகளின் தொல்லை விலகக்கூடிய, எதிரிகளை அடக்கி ஆளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதம்.
வார்த்தைகளால் எதிரிகளை அடக்குவீர்கள். எதிரிகள் அடிபணிந்து மண்டியிடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தந்தை வழியில் உங்களுக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள் இருந்தாலும் அவருடன் மன வேறுபாடு காரணமாக அதிகமாக வாக்குறுதி வாக்குவாதம் பண்ணிடாதீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்து செவ்வாய் வார்த்தை விரயங்களை ஏற்படுத்துவார். அதிகமான வார்த்தை விரயங்கள் குடும்பத்தில் ஒரு சிறு பிளவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை ஒரு பக்கம், நீங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி சூழ்நிலை வருது. அதனால் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஆனால் வழக்குன்னு ஏதாவது இருந்ததுன்னா அந்த வழக்கு இந்த மாதம் உங்களுக்கு பெரிய லாபத்தை ஏற்படுத்தாது. அந்த வழக்கு சார்ந்த செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. இல்லை நான் பிடிவாதமாக அந்த வழக்குக்கு செலவு பண்ணுவேன் செலவு பண்ணீங்கன்னா அது செலவை ஏற்படுத்துமே அன்றி அது நஷ்டத்தை ஏற்படுத்துமே அன்றி அந்த வழக்கில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. மூன்றாம் இடத்து சனி நல்லது பண்ண மாட்டாரா அப்படின்னா மூன்றாம் இடத்து சனி நல்லது பண்ணுவார். ஆனால் புதன் செவ்வ புதன் சூரியன் சேர்க்கை உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்துவார். ஏன்னா சூரியன் இருக்கிறது எதிரி வீட்டில், எதிரி அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த dhanusu rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதனால் கவலைப்பட வேண்டாம். உடல் ரீதியான சோர்வுகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜனனகால ஜாதகத்தில் இரண்டாம் இடம் வீக்காக இருந்ததுன்னா உங்களுடைய தொண்டை பகுதியில் ஏதாவது மருத்துவ உதவி தேவைப்பட்டதுன்னா அதற்கேற்ற மருத்துவ உதவியை நாடுவது அவசியமான ஒன்று. அப்படி சப்போஸ் இரண்டாம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி பதினொன்னுலேருந்து மார்ச் ஏழுக்குள்ளார dhanusu ராசியில் பிறந்த வியாபாரிகள் ஆகட்டும் உத்தியோகஸ்தர்களாகட்டும் எல்லாருக்குமே ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வார்த்தைகள் மூலமாக தொழில் செய்பவர்களுக்கு அரசாங்க உதவிகள் அல்லது அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான வாரம் இது. இந்த மாதம் இது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பிப்ரவரி பதினொன்னுலேருந்து மார்ச் ஏழு வரைக்கும் இந்த dhanusu ராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான பரிகாரம் என்ன? பிராயச்சித்தம் பண்ணால் எங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை குறைப்பது அப்படின்னு கேட்டால் நிறைய தானம் பண்ணுங்க. பத்து ரூபா வந்ததா அதில் எட்டு ரூபாய்க்கு தானம் பண்ணுங்க, ரெண்டு ரூபா உங்களுக்கு. இல்லை பத்து ரூபா வந்ததா அதில் ஆறு ரூபா தானம் பண்ணுங்க, நாலு ரூபா ச உங்களுக்கு வச்சுக்கோங்க. உங்கள் செலவை குறைச்சி அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், இரட்டிப்பாகும். செலவை ஜாஸ்தி பண்ணுங்க. அதாவது எந்த இடத்துல கேணி இருக்கோ அந்த இடத்துல தோண்ட தோண்ட தான் நீர் ஊறுன்னு சொல்லுவா. அந்த அதே மாதிரி மகாலட்சுமி என்ன பண்ணுவோம், உங்களுக்கு பணத்தை வந்து அடியில் ஒளிச்சு வச்சுருவோம். நீங்கள் எடுக்க எடுக்க தோண்ட தோண்ட தான் பணம் அதுலேருந்து வெளியில் வரும், நீரூற்று போல் வெளியில் வரும். அப்படி வரணும் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் இந்த மாதம் அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்வதை குறிக்கோளாக கொண்டால் வெற்றிகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அனைத்து யோகமும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற நமது பிரார்த்தனையை அம்பாளுக்கும் சர்வேஸ்வரனுக்கும் பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.